நம்முடைய துணை முதல்வர் அண்ணன் Udhayanidhi Stalin அவர்கள் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று உங்கள் கரவொலியோடு பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்தி இந்த மாரத்தான் போட்டியை இனிதே துவக்கி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உதயநிதி திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே. லட்சிய தமிழனே, இன்னல் துடைப்பவனே, ஏழைகள் துயரங்கள் போக்க துடிப்பவனே. கோட்டையில் குவிந்திருக்கும் குப்பையை எரிப்பவனே, கொடுமை ஆட்சியினை அகற்றி முடிப்பவன், இருள் துடைத்து ஒளி படைக்க இளங்கதிர் போல வந்தவனே. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே. தோள்கள் சிலிர்த்து எழும் தோழர் படை வாய்த்தவனே, தொண்டர்கள் துணையுடனே வெற்றிகளை குவிப்பவனே. போராடும் ஆற்றல் கொண்டு புயலாய் கிளர்ந்தவனே, பொய்யர்கள் முகத்திரையை கிழிக்க பிறந்தவன், தளபதிக்கு தளபதியாய் அன்னை தமிழ் காக்க வந்தவனே. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். சாதி சழக்குகளை நீங்கென்று சொல்வானே, நீதி நெறியில் நின்றே அஞ்சாமல் வெல்வானே. சாதி சழக்குகளை நீங்கென்று சொல்வானே, நீதி நெறியில் நின்றே அஞ்சாமல் வெல்வானே. எங்கும் சமதர்மத்தை நெஞ்சில் விதைப்பானே, இடர் தரும் வேதத்தை மண்ணில் புதைப்பான். எங்கள் அண்ணா உயர் கலைஞர் வழி பிறழாமல் செல்வானே. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன். திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. திருக்குவளையின் வழியில் வந்த தமிழ் குருதி, இளம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி. கருப்பு சிவப்பு படையின் வீரன், களத்தில் வெல்லும் துணிச்சல்காரன், காலம் கொடுத்த கடமை வீரன், ஞானம் புகழும் கலைஞர் பேரன்.
பின்னாடி வர மெதுவா வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, ரெண்டு பேர் தான் வரீங்க. ஃபென்சிங் பண்ணிடுங்க. ஆ, ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படியே உட்கார வச்சிருங்க மேம். தம்பி அப்படியே உட்காருங்க, கால் நீட்டி உட்காருங்க. ஃபர்ஸ்ட் லைன்ல அப்படியே உட்காருங்க. அப்ப இன்னொரு பையன் வராங்க, பார்த்துக்கங்க.
வரிசையா வந்து பள்ளிக்கு பால்காடு போல பத்து நிமிஷத்துல மேல போயிருவீங்க, பாத்துக்கோங்க. சூப்பர். இங்கே ஒரு கைத்தட்டல் கொடுத்து வெற்றி அப்படின்னு நிறைய தலைவர்கள், வெற்றி பெற்ற தலைவர்கள் சொல்லுவாங்க. காவல்துறை அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தக்கூடிய விஷயம் பார்த்துட்டு இருக்கோம்.
கோகிலா.
அனைவருக்கும் முதல் வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளையாட்டு போட்டியிலே சிறந்து விளங்குறதுக்கு இந்த அரசாங்கத்தில் வந்து அதிகமான ஊக்கம் ஊக்குவிப்பு தர்றாங்க. ஒலிம்பிக் போட்டியெல்லாம் கலந்துக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பு பரிசுலாம் நிறைய கொடுத்து இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அதிகமாக செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் வந்து ஊரக விளையாட்டு போட்டியில் கலந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மாநில லெவலில் மாவட்ட அளவில் ஜெயிச்சு வர்றவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை முன்னுரிமை எடுக்குது. ஏழை மாணவனுக்கு எந்த ஒரு எதுவுமே வேண்டியதில்லை, சிபாரிசே தேவையில்லாமல் ஒரு வேலை கிடைக்கிறதோ மற்ற எந்த துறையிலையும் சிறக்கணும்னா விளையாட்டுத்துறையில சிறந்து விளங்கணும்னா நமக்கு வந்து வேலை வாய்ப்பு நம்ம குடும்பத்தை உயர்த்துறதுக்கு எந்த ஒரு சிபாரிசும் தேவையில்லை. நம்மளோட திறமை தான், திறமைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. இதுல அந்த அரசாங்கத்துல திறமைக்கு அதிக அளவில் மதிப்பு கொடுத்து உற்சாகப்படுத்துறாங்க. அதை எல்லாருமே கலந்துட்டு சிறப்பித்து வேலை வாய்ப்புல பெறறதுக்கு வெற்றி பெறணும், இந்த விளையாட்டு போட்டியில் மேலும் மேலும் சிறப்பு பெறணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விஷயம் அதெல்லாம். இரண்டாம் பரிசு இந்த பையன் கீரனூர் சந்தோஷ்குமார், கள்ளத்துப்பட்டி மோனிகா, ஜெயக்குமார் கீரனூரை சேர்ந்ததாக இரண்டாம் பரிசு சின்ன பாண்டாம்பட்டி தர்ஷினி. இந்த மாணவி மூன்றாம் பரிசினை பெற்றுள்ளனர்.
தமிழகத்தின் துணை முதல்வர் Udhayanidhi Stalin அண்ணன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கீரனூரில் நடைபெறுகின்ற சமத்துவ மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்வதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.